வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
என்ன நண்பர்களே, அடுத்த பாகம் எப்போ எப்போன்னு எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால் இதயத் திருடன் பகுதி 21 கதைக்குள்ளே செல்லலாமா? அதோட முதல் பகுதி. எங்கள் மேலே வருத்தம் தானே, அதனால தானே இதை எங்ககிட்ட சொல்லலையா என்றார் பவுன். ஏதோ மகன் நேற்று போலீஸாகி இன்று காக்கியில் வந்து நிற்பதாக எண்ணம். அவனை சுற்றி நடப்பது அனைத்தையும் இப்பொழுது புதிதாக தெரிந்து கொண்ட ரகசியத்தோடு ஒப்பிட்டு பார்த்தே வருந்தியது அவர் மனம். அம்மா அம்மா என்றவன் கோசலையை பிடித்து நிறுத்தி, முதல்ல எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று நிற்க மனதார வாழ்த்தி அனைவருமே திருநீர் பூசிவிட்டனர். அன்னையை ஒரு பக்கமும் அப்பத்தாவை ஒரு பக்கமும் அமர்த்தி கொண்டவன், போலீஸில் வேலையில் செய்ய முடியாத கோபம் ஆதங்கம் எல்லாம் இருந்துச்சு. நான் எத்தனை தடவை முயற்சி செஞ்சாலும் இவங்க தடுத்துட்டே தான் இருப்பாங்கன்னு புரிஞ்சுது. அந்த நேரம் வேற ஒரு நல்லவர் மூலமாக இந்த துறையில் வேலை பார்க்க ஆஃபர் வந்துச்சு. அப்படித்தான் கிரைம் பிரான்ச்சில் சேர்ந்தேன். 3 வருஷமாக அதில் தான் இருக்கேன். சிலை கடத்தல், நிர்மல் கேஸ் எல்லாமே நம் டீம் தான் கண்டுபிடிச்சோம். அது ரகசியமாக வேலை செய்கிற இடம். என்னைக்கு இப்படி காக்கி போட முடியுதோ அன்னைக்கு தான் உங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு நான் முன்னாடியே முடிவு பண்ணிட்டேன். என் கனவு பலிக்கணும்னு என்னை விட அதிகமாக வேண்டிக்கிட்டது நீங்கள் தானேம்மா, அது எனக்கு தெரியாதா என்றவன், உங்கள் மேலே கோபமோ வருத்தமோ இல்லை, இதுதான் என் குடும்பம், என் வீடுன்னு வாழ்ந்துட்டேன். திடீர்னு உன்னோட வேறு வேறன்னு சொல்லவும் கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றுக்க கஷ்டமாக இருக்குது. எத்தனை வயசானாலும் பக்குவம் வந்தாலும் கூட இருந்தவங்க உன்னை வளர்த்தவங்க பெத்தவங்க வேறன்னு சொல்கிறத ஏற்றுக்க முடியுமா? சரியாக கொஞ்ச நாள் பிடிக்கும், சரியாயிடுவேன். அதனால் நான் போயிடுவேனோ கோபமாவோ வருத்தமாவோ இருக்கேன்னு அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க, அதெல்லாம் இல்லை என்றான். தெளிவாக பல நாட்களாக உள்ளே குடைந்து கொண்டிருந்தது மெல்ல அடங்கியது வீட்டினருக்கு. அப்பத்தாவின் கையை எடுத்து தன் கைகளில் அவன் பொதித்து கொண்டு, மயு சொன்னான், நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாம், அம்மாவும் அப்பாவும் என்னை ஏற்றுக்கிட்டது வேற, ஆனால் நீங்கள் உங்கள் மகனுக்கு நான் பிறக்கலன்னு தெரிஞ்சும் எப்படி அப்பத்தா என்னை இப்படி நேசிக்க முடிஞ்சது உங்களால் என்றான் குரல் கம்மா. உன்னை காப்பாத்துகிற சாமியா என் மகனை அந்த டாக்டர் பார்த்தாங்க. என் மருமகளையும் என் மகனோட வாழ்க்கையும் காப்பாற்ற வந்த சாமியா உன்னை நான் பார்த்தேன். உன் அப்பனுக்கு வாழணும்னு ஆசையே விட்டு போச்சு. வேற கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி கெஞ்சுற பொண்டாட்டி யாருக்காக ஓடி ஓடி சம்பாதிக்கிறோன்னு அவனுக்கு ஒரு வெறுப்பு தட்டிடுச்சு. நீ வந்தப்புறம்தான் அவன் திரும்பவும் வாழவே ஆரம்பித்தான். என் பிள்ளைக்கு இதை செய்யணும் அதை செய்யணும், இப்படி படிக்க வைக்கணும் அப்படி படிக்க வைக்கணும், அவங்க 2 பேரோட நாளெல்லாம் உன் நினைவிலேயே போச்சு. ஏதோ பேருக்குன்னு வாழ்ந்த பிள்ளை ஆசையாக வாழ்கிறத பார்க்கறத விட பெரிய பாக்கியம் என்னையா இருக்கு ஒரு பெத்தவளுக்கு என்றான்.
அவர் கன்னத்தை வருடி, என்னைக்கும் நீ எனக்கு ராசாதான், உன்னை பெத்துக்கிட்டவ மன்னிப்ப வேணா நாங்கள் கேட்குறோம், ஆனால் உன்னை தூக்கி கொடுக்க முடியாது ராசா என்க அந்த முதிய பெண்மணியை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டான். உன் ஜாதகம் எழுதினப்போ அப்பாவை மாதிரி இந்த பிள்ளைக்கும் ஆயுசு கண்டம் இருக்கு, கல்யாணம் பண்ணுற பொண்ணோட தாலி பாக்கியம்தான் உசுரை பிடிச்சு வைக்கும், அந்த மாதிரி ஒரு ஜாதகம் கூட மட்டும்தான் முடிச்சு போடணும்னு சொன்னாங்க. ஒரு இடம் இல்லை ராசா, நானும் உன் அப்பனும் 10 பேர்கிட்ட கேட்டோம். அந்த பயம்தான் இந்த பிள்ளைய கட்டிக்க கூடாதுன்னு என்னை சொல்ல வச்சது. இப்போ எல்லா பாத்தியும் அந்த மாரியம்மா கிட்ட விட்டுட்டேன். உங்கள் மனசு போல நிறைவா வாழ்வீங்க ஐயா, ஒரு குறையும் வராது என்றவர் மயூரியும் சேர்த்து அணைத்து கொண்டார். பொள்ளாச்சி நோக்கி சென்று கொண்டிருந்த வண்டியில் ஆழ்ந்த அமைதி. கணவனை திரும்பி பார்ப்பதும் வெளியில் பார்ப்பதுமாக அமர்ந்திருந்தாள் மயூரி. 2 தினங்களுக்கு முன்புதான் பூஜாவின் திருமணம் முடிந்திருந்தது வினோத்துடன். பெரிதாக ஆடம்பரம் இல்லாமல் அமைதியாக அழகாக ஒரு திருமணம். தெய்வானையின் மனதின் சந்தோஷம் அவர் முகத்திலே பிரதிபலித்தது. வினோத்தோடு பூஜா இன்னும் 20 நாளில் வெளிநாடு சென்று விடுவாள். மலேசியாவில் இருக்கும் சிறிய பிசினஸை வினோத் பார்த்து கொள்கிறான். இத்தனை நாட்களாக அவன் தந்தை பார்த்து கொண்டார். வயதான காலத்தில் ஊரில் வந்து தங்கிவிட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட மகனுக்கு திருமணத்தை நடத்தி மனைவியோடு இங்கே அனுப்பிவிட்டு அவரும் அவர் மனைவியும் இங்கே செட்டில் ஆகிறார்கள். சாரி என்ற குரலில் திரும்ப பார்த்தான் சேனா. பூர்விகா அவன் முன்னில் மன்னிப்பை வேண்டி நின்றாள். எதுக்கு என்றவனை பார்த்தவள், இல்ல மாமா, நான் உங்களை மோசமா பேசியிருக்கேன், உங்களுக்கு மரியாதை தந்ததில்லை, அப்பா சொல்ற எல்லாமே சரின்னு அப்படியே இருந்துட்டேன். உண்மைகள் புரிய கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. உங்க முன்னாடி பேசலனாலும் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் உங்களை பற்றி தப்பாக தான் பேசியிருக்கேன், மன்னிச்சிடுங்க என்றவளை பார்த்து அவன் சிரிக்க, மன்னிச்சிட்டிங்களா மாமா என்றாள் ஆர்வமாக. ஏய் வாண்டு, அதெல்லாம் நான் ஒன்றும் நினச்சிக்கல, போ உன் அக்கா கல்யாணம் என்ஜாய் பண்ணு என்று அவள் தலையில் கை வைத்து ஆட்ட அவன் கையை இறுக்கமாக பற்றி கொண்டவள் thanks மாமா என்ற சந்தோஷ கூச்சலோடு துள்ளி ஓடினாள். என்ன இங்க மாமா பொண்ணு கூட கொஞ்சல் என்ற மனைவியின் பொறாமை குரலில் அவளை திரும்ப பார்த்தவன், குட்டிமா பொறாமையா இருக்கா என்றான் கண்ணக்குடி தெரிய சிரித்து கொண்டே. ஏய் போலீஸ், வெளியில இப்படி சிரிக்காதீங்க, அப்புறம் கடிச்சு வச்சிடுவேன் என்றவள் கைகள் கண்ணக்குடி நோக்கி உயர்ந்து இருக்கும் இடமறிந்து மெல்ல தாழ்ந்தது. அதற்கும் சிரித்தவன் அவள் இடையோடு கையிட்டு தன்னோடு சேர்த்து நிறுத்தினான். அச்சோ கல்யாண மண்டபம், எல்லாரும் பார்ப்பாங்க என்று சினுங்கியவள் அவன் அணைப்பிலிருந்து தள்ளி போகவில்லை. என் பொண்டாட்டி நான் பிடிக்கிறேன், அவங்க உங்க பொண்டாட்டி அவங்க பிடிச்சிக்கிட்டோம், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்றான் நல்லவனாக. கூட்டத்துக்குள்ள சில பல சில்மிஷம் நடக்குது, ஓவர் ஓவர் என்று சொல்லிக்கொண்டே சென்ற சக்தி, பொண்டாட்டியை பிடிக்கிறமா, கட்டி வச்சா பிடிக்க மாட்டோம் சொல்றோம் என்றவன், அடியே மோனிகா, என்னைக்கு இந்த கேஸ் முடிகிறது, என்னைக்கு நாம கல்யாணம் பண்றது என்று அவளிடம் புலம்பிக் கொண்டிருந்தான். இருவரும் ட்ரைனிங் சமயத்திலிருந்து விரும்புகிறார்கள். இருவருமே மற்றவரிடம் சொல்லிக் கொள்ளவில்லை. திருமணம் என்று வீட்டில் பேச்சு வரவும் காதல் விழித்து கொண்டது. இரு வீட்டு சம்மதத்தோடு காதலித்துக் கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் கேஸ் முடிந்த பிறகு திருமணம் என்று முடிவு செய்து அதன் பின்னே ஓடுகிறார்கள். தந்தையிடமிருந்து கிட்டிய சில விவரங்களை வைத்துக்கொண்டு கோயம்புத்தூர் சென்றான் சேனா. உடன் சக்தியும் மோனிகாவும் சேர்ந்து கொண்டனர். நாங்களும் வரோம், ஆளுக்கு ஒரு பக்கம் போனால் சீக்கிரம் வேலை முடியும் என்றார்கள். அவனை பற்றிய ரகசியங்களை தெரிந்து கொள்ளப் போகிறான். அங்கே அவனை தனியே அனுப்ப மனமில்லாமல் உடன் வருகிறார்கள் என்று அவனுக்கும் புரிந்தது. நேரே மருத்துவமனைக்கு சென்றான். அந்த மருத்துவர் இல்லை. அவர் பிள்ளைகளும் வெளிநாட்டில் மருத்துவமனை வேறு ஒருவரின் கீழே இயங்கிக் கொண்டிருந்தது. அங்கிருந்து ஒன்றும் கண்டுபிடிக்க முடியவில்லை. நேரே அந்த ஏரியாவில் இருந்த போலீஸ் ஸ்டேஷன் சென்று விட்டான். தன்னை அறிமுகம் செய்து கொண்டு அவரிடம் விசாரித்தான். 30 வருஷம் முன்னாடி இங்க ஒரு போலீஸ்காரர் நடு ரோட்ல கொலை பண்ணியிருக்காங்க என்றவன் தன்னுடைய பிறந்த தேதியை வைத்து நாள் வருடம் அத்தனையும் கூறி விசாரித்தான். எனக்கு தெரியல சார், அப்போ வேலையில் இருந்தவங்க யாராவது இருந்தால் கேட்டு பார்க்கிறேன் என்றவர் ஸ்டேஷனில் இருந்த பழைய ஆட்களை அழைத்து விசாரித்தார். அதில் பணி ஓய்வு பெற்ற சில மாதங்கள் மட்டும் உள்ள ஒருவர் மட்டும் சில விவரங்கள் கூறினார். ஆமா சார், இன்ஸ்பெக்டர் அவர் ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப கண்டிப்பு, தப்பு யார் செஞ்சாலும் விட மாட்டார். ஏதோ ஒரு எம்எல்ஏ கூட பிரச்சனை, அந்த ஆளோட ஆளுங்க தான் வெட்டிட்டாங்க. அவர் சம்சாரம் கூட அப்போ முழுகாம இருந்தாங்க, ஆனால் குழந்தை இறந்தே பிறந்துடுச்சு என்றார் வருத்தத்துடன். அவர் பேரு என்றான் சேனா அவரை நெருங்கி. பேரு என்று சில நொடிகள் யோசித்தவர், சட்டுன்னு வரல சார், வருஷம் 30 ஆயிடுச்சே, ஏதோ வீரன்னு வரும், சரியா ஞாபகம் வரல என்றார். சில நொடிகளில் அந்த ஸ்டேஷனுக்கு கமிஷனரிடமிருந்து அழைப்பு வந்தது. தேவசேனாதிபதி, கேட்குற டீட்டெயில்ஸ் உடனே கொடுங்க என்று. அதுவரை கொஞ்சம் மந்தமாக இருந்த ஸ்டேஷன் அடித்து பிடித்து 4 திசைக்கும் மூடியது. 2 மணி நேரத்தில் அவன் தந்தையை பற்றிய கேஸ் ஃபைல் அவன் கைகளில். வீரராகவன் அவன் தந்தையின் பெயர். ஊர் பொள்ளாச்சி பக்கம், சாமத்தூர் விவசாய குடும்பம். அவனின் அப்பா அம்மா பெயர்களுடன் கீழே ஒய்ஃப் என்ற வார்த்தைக்கு நேரே இருந்த கட்டத்தில் அவன் விரல்கள் ஓடியது. ராஜலக்ஷ்மி என்றிருந்தது. வீட்டின் விலாசம் அதில் இருக்க நன்றி கூறி அங்கிருந்து புறப்பட்டு விட்டனர். சக்தியும் மோனிகாவையும் திரும்பி அனுப்பிவிட்டான். மனைவியை அழைத்து கொண்டவன், என் கூடவே இரு என்றான். குழந்தையாக இதோ அவனின் வேர் தேடி ஒரு பயணம். ஊருக்குள் நுழைந்து அங்கிருந்த டீக்கடையில் வீரராகவன் போலீஸா இருந்தார் என்று விசாரிக்க, நம்ம வீர தம்பி வீடு, அவங்க இறந்துட்டாங்களே தம்பி, நீங்க யாரு என்று விட்டு அவனை கூர்ந்து கூர்ந்து பார்த்தார்கள் டீக்கடையில் அமர்ந்திருந்த பெருசுகள். தம்பி வீரையாவுக்கு சொந்தமோ என்க, தாத்தாவின் பெயர் வீரையா என்று பார்த்த ஞாபகம் வந்தது அவனுக்கு. ஆமா என்றவன் கூற, அதான் பெரியவர் அப்படியே உரிச்சு வச்சிருக்கீங்க, ரொம்ப நெருங்கின சொந்தமோ என்றவர்கள், இப்படியே போய் வலப்பக்கம் திரும்பி மூணாவது வீடு, அந்த தெருவிலேயே அந்த வீடு தான் பெரிய வீடு என்றவர்கள், யாராக இருக்கும் என்ற பட்டிமன்றத்தையும் ஆரம்பித்து வைத்தார்கள். என்ன நண்பர்களே, இந்த பகுதி ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்ததா? சரி, மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி.